கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்திருக்கிறார். அதற்காக தேவனுக்கு நன்றி. நல்ல குளிர்ச்சியான வேளைகளில் அவருடைய சமூகத்தில் இருந்து அவரை நோக்கி பார்ப்பதற்கும் இம்மட்டும் பாதுகாப்பை தருகிற தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு விரோதமாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையின் நடுவில் நம்மளுக்கென்று உதவி செய்யக்கூடிய தேவாதி தேவன் நம்மளோடு கூட இருந்து நம் கரங்களை பிடித்து நடத்தி வருகிறார். கரம் பிடித்த தேவன் மரணம் பரியந்தம் கரம் பிடித்து நடத்துவதற்கு அற்புதமான ஒரு தேவனாய் இருக்கிறார். அநேக பேர் கரம் பிடிப்பார்கள், ஆனால் மரண பரியந்தம் கரம் பிடிப்பது கிடையாது. பாதியிலே விட்டு விட்டு போகிறவர்களாய் தான் காணப்படுகிறார்கள். ஆனால் தேவாதி தேவன் நம் அனைவரையும் மரண பரியந்தம் நடத்துகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். நான் உன்னை தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன தேவன் இம்மட்டும் தாங்கினார், தப்புவித்தார், சுமந்து வருகிறார். அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருக்கு நன்றி செலுத்தி அவரை மாத்திரமே நாம் நோக்கி பார்ப்போம். நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய விண்ணப்பங்கள், விருப்பங்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் எண்பத்தி ஆறு வசனம் ஏழு. நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருள்வீர். நம் துயரத்தின் பாதையிலே கடந்து செல்லும் பொழுது யாரை நோக்கி நாம் கூப்பிடுகிறோம்? துயரங்களும் வேதனைகளும் கண்ணீரும் வரும் பொழுது தேவனை நோக்கி நாம் கூப்பிடுகிறோமா? அல்லது நம்முடைய நண்பர்களை பார்த்து கூப்பிடுகிறோமா? அல்லது நமக்கு நெருக்கமானவர்களோடு சொல்கிறோமா என்பதை இந்த காலை வேளை யோசிக்க வேண்டும். ஏனென்றால் மனிதர்களிடத்திலே நம்முடைய துயரங்களை சொல்லும் பொழுது அதற்கு நிரந்தரமான ஒரு பதிலும் நிரந்தரமான ஒரு முடிவும் கிடைக்காது. ஆனால் நம்முடைய துயரத்தின் பாதையிலே தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது, தேவனை நோக்கி சொல்லும் பொழுது தேவனானவர் அந்த துயரத்தின் பாதையிலே இருந்து அந்த துயரத்தை மாற்றி மகிழ்ச்சியை தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஏனென்றால் அநேகருடைய வாழ்க்கையில துயரங்களும் கண்ணீரும் நிறைந்ததாய் தான் காணப்படுகிறது. நாம் நினைத்த காரியம் ஒன்று, நடக்கிற காரியம் வேறொன்றாய் இருக்கிறது. எதிர்பார்த்தது போல எதுவும் நடக்காதபடி எல்லாமே தோல்வியடைந்த நிலையில் மனக்குழப்பத்தோடு மன சஞ்சலத்தோடு அதிகமாய் நம்முடைய இருதயம் தவிக்கிறது. இப்படிப்பட்ட தவிப்பின் மத்தியிலே சோர்ந்து போய் நீங்கள் காணப்படுவீர்களானால், நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொன்ன தாவீதை போல தாவீதுடைய வாழ்க்கையில் எத்தனையோ துயரங்களும் துன்பங்களும் வந்தது. ஆனால் எல்லா நேரங்களிலும் தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். அதே போல இந்த நாளிலிருந்து நம்முடைய வாழ்க்கையில வருகிற துயரத்தின் மத்தியிலே வேறு யாரையும் கூப்பிடாதபடி கர்த்தரை மாத்திரம் நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டருளுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறுஉத்தரவு அருளி செய்வேன் என்று சொன்ன தேவன் நம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து மறு உத்தரவு கொடுக்கிறவராய் அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். வேறு யாரும் நமக்கு மறு உத்தரவு கொடுக்க மாட்டார்கள். அது யாராலையும் கொடுக்க முடியவும் முடியாது. ஏனென்றால் தேவனால் மாத்திரம்தான் நமக்கு எல்லா நேரங்களையும் உதவி செய்ய அவரால் மாத்திரம்தான் முடியும். அவரை மாத்திரம் இந்த காலை வேளை தேவனே, என்னுடைய வாழ்க்கையில் அநேக துயரங்கள் காணப்படுகிறது. இந்த துயரத்திலிருந்து ஒரு விடுதலை தாரும், இந்த துயரத்திலிருந்து ஒரு சமாதானத்தை தாரும், இந்த துயரங்கள் என்று மாறும் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்ற வரைக்கும் துயரங்கள் எங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எங்களுக்கு நீங்க உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். தாவீது துயரத்தின் பாதையில கடந்து வரும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தர் அவருக்கு உதவி செய்தார். அதே போல நம் துயரத்தின் நடுவில் துன்பத்தின் பாதையிலே துவண்டு போய் காணப்படுவோமே ஆனால் கர்த்தரை நோக்கி இந்த காலை வேளையிலே கூப்பிடுவோம். எனக்கு உதவி செய்யும், உம்மையன்றி யாரும் இல்லை என்று சொல்லி கூப்பிடும் பொழுது தேவனானவர் நம்முடைய வாழ்க்கையில உதவி செய்து நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். ஆமென். என்னை நோக்கி கூப்பிடு என்றேன், இன்னல் துன்ப நேரத்திலும் கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடு என்னை நோக்கிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. ஆம் தகப்பன், இந்த காலை வேளையிலே கூட துயரத்தின் பாதையில் உம்மை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அந்த கூப்பிடுதலின் சத்தத்துக்கு நீ மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். துயரங்கள் மாறட்டும், துன்பங்கள் மாறட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், பலகீனங்கள் வேண்டாம்ப்பா. இந்த நாட்கள் அநேக பிள்ளைங்க பலகீனப்படுகள் இருக்கிறாங்க. பலகீனத்தின் பாதையில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. பொருளாதாரத்திலே அப்பா துன்பங்களை செய்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. குடும்ப உறவுகள் மத்தியில கூட துன்பத்தின் பாதையிலே கடந்து சென்று நேசிப்பதற்கும் அன்பு கூறுவதற்கும் யாரும் இல்லையே என்று சொல்லி அங்கலாய்ப்போடு இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.